வரும் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு சென்னையிலிருந்து சிறப்பு ரயில் வந்து சதர்ன் ரயில்வே விடுறாங்க. வரும் டிசம்பர் 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் இந்த சிறப்பு ரயில் ஓடும். பார்த்தீங்கன்னா அது புதன் மற்றும் வியாழக்கிழமை. இந்த சிறப்பு ரயில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில். இதனுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 06051. இந்த ரயில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்குலர் ட்ரெயின். சென்னை சென்ட்ரல்லேருந்து புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது சென்னைக்கு பீச் ஸ்டேஷனுக்கு வருதுங்க. டிசம்பர் 3 மற்றும் 4ஆம் தேதி காலை 9:15க்கு சென்னை சென்ட்ரலிருந்து புறப்படும் ரயில் திருவண்ணாமலையை மதியம் 13:20, அதாவது 1:20க்கு மதியம் ரீச் ஆகும். மதியம் 1:30க்கு, அதாவது ரயில்வே டைம் படி 13:30க்கு திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு நேராக சென்னை எக்மோர் வழியாக சென்னை பீச் அடையும் நேரம் மாலை 7 மணிக்கு அடையுது. காலை 9:15க்கு சென்னை சென்ட்ரலிருந்து புறப்பட்டு பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், சோளிங்கர், காட்பாடி போன்ற ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். மதியம் 1:20க்கு திருவண்ணாமலை அடையும். திருவண்ணாமலையில் ஒரு 10 நிமிஷம் ஹால்ட்டு பிறகு 1:30க்கு திருவண்ணாமலையிலிருந்து புறப்பட்டு விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். மாலை 5:35க்கு சென்னை எக்மோர் அடைஞ்சு 5 நிமிஷம் ஹால்ட்டுக்கு பிறகு 5:40க்கு புறப்படும். ஆனால் என்னன்னு தெரியல, இரவு 7 மணிக்கு தான் அந்த ரயில் வந்து சென்னை பீச்சை அடையுது. இந்த சிறப்பு ரயிலுக்கான புக்கிங் பார்த்தீங்கன்னா இன்றிலிருந்து, அதாவது 26/11/2025 காலை 8 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வர கார்த்திகை தீபத்துக்கு திருவண்ணாமலைக்கு போய் அங்கே அண்ணாமலையின் மலை மேலே ஏற்றப்படும் தீபத்தை நேரில் காண விழைபவர்கள் உடனே இந்த ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள செய்திகள் அடுத்தடுத்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பட்டன் அழுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.